நீங்க சொல்றதெல்லாம் சரி சரி ஆமா ஆமான்னு கேட்டா நாங்க நல்லவங்க.
சரி, ஆமாம்.
வேண்டாம், இப்படி பண்ணாத, எனக்கு வலிக்குது, ஹர்ட் ஆகுது அப்படின்னு சொன்னா நாங்க கெட்டவங்க இல்ல.
ம்.
என்ன குறை சொன்னாலும் நீங்க எங்க விட்டுட்டு போயிடுவீங்களோ பாதி அப்படிங்கிற பாதி பயத்திலேயே சொல்ல வந்த குறைய கூட முழுசா சொல்றதே கிடையாது.
அவ சொல்றது சரின்னு சொல்லக்கூடாது. சும்மா.
அதனாலேயே கடைசி வரையும் உங்க மேல தப்பு இருக்குன்னு அது உங்களுக்கே தெரியறதே கிடையாது முக்காவாசி நேரமும்.
சரி.
உங்களை பொறுத்தளவுக்கு நீங்க தான் சரி, நீங்க மட்டும்தான் சரி, நாங்களும் தப்பு, அப்படிதானே? அதுக்கு மீறி ஏதாவது ஒண்ணு இப்படி பண்ணிக்கியே அப்படின்னு சொன்னா கூட இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது.
ஆமாம்.
அந்த வார்த்தை என்ன பண்ணுவீங்க?
அப்படியா?
பிரிஞ்சு போவீங்க, அவ்வளவுதானா? ஏற்கனவே அடிப்பட்ட காயம், அது மேல இன்னொரு கொஞ்சம் காயம் புதுசு ஏதாவது பட்டுச்சுன்னா அந்த காயத்தோட வலி கொஞ்சம் அதிகமா இருக்கும், அவ்வளவுதானே?
போடுறேன் போடுறேன்.
ஆனா என்ன பண்ண,
ஆமாம், எல்லாம் ஒன்று தான்.
கொஞ்சம் கொஞ்சமா ஆறிடுங்கிற நம்பிக்கையோட ஒரு ஒரு நாளும் கடந்து போகுது. இப்படி எல்லாருடைய லைஃப்லயுமே நடந்திருக்கும்ல. உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கா? உங்களுடைய காயங்கள் ஆறி இருக்கா? இல்ல இன்னும் புண்ணாதான் இருக்கா?